بسم الله الرحمن الرحيم.
அதுபோல் அடுத்து நம்ம இடத்துல சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, மார்க்கத்தில் அது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு சொல்லி இபாதத்துகளையெல்லாம் குறைச்சி விட்டீங்களே, நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்த வழிபாட்டுகளை வழிபாடுகளையெல்லாம் குறைச்சிட்டீங்களேங்கிறாங்க. நாங்கள் எந்த இபாதத்தையும் குறைக்கல. இபாதத்துகள் எதையும் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்ததற்கு பேர் தானே இபாதத்து. அந்த மாதிரி ஒரு இபாதத்தை நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டோம், இருக்கிறத நீக்கிட்டோம், நீங்கள் காட்டுங்க பார்க்கலாம். நாங்கள் எதையுமே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட இபாதத்துகளை இல்லை என்று மறுக்கவில்லை, அதை குறைக்கவும் இல்லை. வேற எதை நாங்கள் குறைச்சிருக்கிறோம்? எல்லாம் நீங்கள் மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கி வச்சிருக்கிற பொய்களை குறைச்சிருக்கிறோம். ஹத்தம் இல்லை, ஃபாத்திஹா இல்லை, மௌலூது இல்லை, சலாத்து நாரியா இல்லை, திக்ரு மஜ்லிஸ் இல்லை, இருட்டு திக்ரு இல்லை அப்படின்னு நாங்கள் குறைச்சோம் தான். இதுவெல்லாம் இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளதா இருக்கிறதையா குறைச்சோம்? நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுக்கிட்டீங்க, இஸ்லாத்தில் இல்லாததையெல்லாம் இஸ்லாம் மாதிரி உருவாக்கி வச்சிருக்கிறீங்களே, இதனால் முஸ்லீம்களுக்கு கேடு, இதனால் இஸ்லாத்துடைய நற்பெயருக்கு கேடு, இது அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். எனவே இதை நீக்குங்கள்னு இல்லாததைத்தான் நீக்கி இருக்கிறோம். அதனால் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சுதா, அதனால் உங்களுக்கு என்ன கேடதா? ஆரோக்கியம். இதுவெல்லாம் குறைந்தால்தான் ஆரோக்கியம். இதுவெல்லாம் இருக்க இருக்க என்ன ஆகுது? இவ்வளவு அணை சேர்த்து வச்சிருந்தா மார்க்கம் என்பது என்னமோ ரொம்ப கஷ்டமானது மாதிரி அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கிறதுல, அதை செய்யணும் இதை செய்யணும் இதை செய்யணும்னு நீங்களா எக்ஸ்ட்ராவா நிறைய செய்ய உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. அது எதுவுமே மார்க்கத்தில் உள்ளது இல்லை என்கிற பட்சத்தில் அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா மார்க்கம் ரொம்ப லேசாக தெரியும், மக்கள் அதை கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னத்தீன யுஸ்ருன், மார்க்கம் என்பது லேசானது. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, அல்லாஹ் உங்களுக்கு லேசானதை தான் நாடுகிறான், அவன் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை. ஆனால் நீங்க என்ன பண்ணிட்டீங்க? சிரமமானதை போல கண்டது கழியதையும் அள்ளி போட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டமான தோற்றத்தை உருவாக்கி வச்சுட்டீங்க. அதையெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். இதை ரிமூவ் பண்ணதுனால என்ன? ஒரு மனிதனுடைய உடம்புல ஒரு கேன்சர் கட்டி வந்துருச்சு. அந்த கட்டியோடு சேர்த்து அவனை வெயிட் போட்டு பார்த்தோம்னா அறுபத்தஞ்சு கிலோ இருக்கிறான். கட்டியை நீக்கின பிறகு வெயிட் போட்டு பார்த்தா அறுபத்தி நாலரை கிலோ, அரை கிலோ குறைஞ்சிருச்சு. ஆகா வெயிட் குறையுதே, உடம்புல வெயிட் லாஸ் ஆகுது, அரை கிலோ நீக்கிறதா அப்படின்னு யோசிப்பீங்களா? வெட்டி எறிவீங்களா? அதை வெட்டி எறிந்தால்தான், அந்த வெயிட்டை குறைச்சாதான் இந்த மனிதனுடைய உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. அந்த வெயிட்டு கூட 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 மனிதனுடைய உடலுக்கு ஆரோக்கியம் குறைந்து கடைசியில் ஆளே போய் சேர்ந்துருவான். இப்போ நீங்கள் செஞ்சிருக்க நாங்கள் செஞ்சிருக்கிறது அதுதான். என்ன செஞ்சிருக்கிறோம்? இந்த மாதிரி நீங்கள் தேவையில்லாததை சேர்த்து வச்சிங்களே, அதை வெட்டுகிற வேலையை செஞ்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்களை நாங்களும் உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். என்ன சொல்கிறோம்? இருக்கிறத பலதை காலி பண்ணி இருக்கிறீங்க, அதையெல்லாம் சொல்லி நடைமுறைப்படுத்தவும் செஞ்சிருக்கிறோம். பெருநாள் தினத்தில் பெண்களும் வந்து திடலில் தொழ வேண்டும், அவர்களும் கலந்து கொள்ள வேண்டும், அதெல்லாம் இல்லாமல் வச்சிருந்தியே. நாம சொன்னோம் மக்களிடத்தில், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, மார்க்கத்தில் இருக்குது, பள்ளிவாசல்ல பெருநாளை தொழாதீங்க, திடலில் போய் தொழுவுங்க.
அங்க பெண்களையும் அழைச்சிட்டு வாங்க, மாதவிலக்கு ஏற்பட்டிருக்கிற பெண்களாக இருந்தாலும் கூட அவர்களும் அந்த சபையில வந்து அந்த அந்த பெருநாள் தினத்தினுடைய மகிழ்ச்சியை பங்கெடுத்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க செய்யலைன்னு நாங்கள் சொல்லி அதை செய்ய வச்சோம். பெருநாள் தினத்தில் ஃபித்ரா தர்மம் கொடுக்கறது இருக்குது, அது ஆலிம் சாவுக்கும் மோதினாருக்கும் உள்ளதுன்னு நீங்கள் உருவாக்கி வச்சிருந்ததை ஏழை எளிய மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிற வகையில் அதை மக்கள் மத்தியில் முன் வச்சோம். இது மாதிரி நபிகளார் காட்டிய பல வழிகள் சிதைக்கப்பட்டிருந்தது, அழிக்கப்பட்டிருந்தது. அதை மீண்டும் புத்துருவாக்கம் செய்கிற வகையில் மக்கள் மத்தியிலே நினைவுபடுத்தி அதை செய்ய வைத்திருக்கிறோம். இல்லாததைத்தான் குறைத்திருக்கிறோம். அதை குறைத்ததற்காக கவலைப்பட தேவையில்லை, அது குறைக்கப்பட வேண்டியது. சேர்ந்திருந்தால்தான் நாம் கஷ்டப்படணும், கவலைப்படணும், ஐயோ போயிடுச்சேன்னு வருத்தப்படணும். அது சேராமல் இருப்பது தான் நமக்கும் நம்முடைய மார்க்கத்திற்கும் நல்லதுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.